ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. நமஸ்காரம். சகர மன்னர் யாகத்தை முடித்தார். 30,000 வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி சொர்க்கத்தை போய் சேர்ந்தார். சகரரோட காலம் முடிந்தது. மந்திரிகள்லாம் அம்சுமான ராஜாவாக நிச்சயம் பண்ணினான். அந்த அம்சுமானும் ரொம்ப கீர்த்தி பெற்ற ராஜாவாக விளங்கினான். அவருக்கு திலீபன் அப்படிங்கிற பிள்ளை பிறந்தான். அம்சுமான் அந்த திலீபனுக்கு பட்டம் சூட்டினான். இமயமலையோட சிகரத்தில் கொடிய தவம் பண்ணினார். 32,000 வருஷங்கள் தவம் பண்ணினான். சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தார். திலீப மன்னன் தன்னோட பாட்டமான்கள்லாம் இப்படி அழிவை அடைந்தார்களே அப்படின்னு கேட்டு துயரடைந்தார். இருந்தாலும் அவர்களை கரையேற்றத்துக்கு வழி ஒன்றும் அவருக்கு தெரியல. கங்கையை எப்படி இந்த பூமிக்குள்ளே கொண்டு வருது, எவ்வாறு அவர்களை கரையேற்றுவது என்று அவருக்கு ஒரே கவலை. அதில் மூழ்கி கிடந்தார். தர்மம் தவறாமற இருந்த அந்த திலீபனுக்கு பகீரதன் என்ன ஒரு நல்ல புதல்வன் பிறந்தான். திலீபன் அநேக விதமான யாகங்களை செய்தார். 30,000 வருஷங்கள் நாட்டை ஆண்டு வந்தார். பாட்டனார்களை கரையேற்றுவதற்கு ஒரு முடிவும் அவர் காணாமல் நோய்வாய்ப்பட்டு காலமடைந்தார். பகீரதனை ராஜாவாக்கினார். தான் செய்த தர்மத்தோட பயனாக இந்திரலோகம் போய் சேர்ந்தார். பகீரதன் தர்மத்தையே கடைபிடித்து வந்தான். புத்திரபாக்கியம் இல்லாதவராய் ஒரு நல்ல புதல்வன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக ராஜ்யத்தை பார்த்து கொள்ளுங்கோள் என்று மந்திரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கையை கொண்டு வருவதற்கு முற்பட்டான். பரதன் கைகளை மேலே உயர்த்திவராகி கையை மேலே உசத்தி 5 அக்னிகள், பஞ்சாக்னி, அதை நடுவில் நின்று மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் உணவு உட்கொண்டு தன்னுடைய புலன்களையெல்லாம் அடக்கி கோகர்ணம் அப்படின்ற தாழ்வரையில் கடுமையாக தவம் பண்ணினார். இந்த மாதிரி 1000 வருஷங்கள் தவம் பண்ணின உடனே பிரம்மாவுக்கு சந்தோஷம். பிரம்மா தேவர்களோட அந்த பகீரத மன்னன் கிட்ட வந்து அவரை பார்த்து, ஓ பகீரத மன்னா, உன்னோட தவத்தினால நான் மகிழ்ச்சி அடைந்தேன், உனக்கு வேண்டுங்கிற வரத்தை கேள் என்று சொன்னார். இந்த பிரம்மா ரொம்ப சீக்கிரத்தில் மகிழ்ச்சி அடைந்து வரத்தை கொடுத்துருவார். ஆனால் பின்னாடி மாட்டிப்பார். அதனால பலன்கள்லாம் நல்லது நடக்கும், எல்லோரும் அதுக்குள்ளே உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாங்க ராட்சசன்லாம். அப்போ பகீரதன் கை கூப்பி பிரம்மாவோட பக்கத்தில் நெருங்கி அவரை பார்த்து, பகவானே, என்னோட தவத்தில் தாங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்கள் அப்படின்னாக்க அந்த சகரரோட 60,000 பிள்ளைகளுக்கும் என்னிடமிருந்து தர்ப்பண தண்ணீர் அடைய வேண்டும்.
அவர்களோட சாம்பல் கங்கையோட தண்ணீர்னால நனைக்கப்பட்ட உடனே அவர்கள் எல்லாரும் அழிவற்ற விண்ணுலகை அடைய வேண்டும். இந்த இக்ஷ்வாகு குலத்தில் உதித்த எனக்கும் பிள்ளை பேரை கொடுக்க வேண்டும். இந்த குலம் சந்ததி இல்லாமல் போகக்கூடாது. இதுதான் நான் கேட்கும் வரம்னு என்ன சொன்னான். அரசன் இவ்வாறு சொன்ன உடனே பிரம்மர், பகீரதா, தவத்தில் சிறந்தவனே, நீ கேட்டுக்கொண்டபடி இக்ஷ்வாகு வம்சமும் சந்ததிகளால் வளரும். கங்கையோ ஹிமவான் கிட்ட பிறந்தவள், அவருடைய மூத்த பெண். அவளை தாங்கிறதுக்கு அந்த சிவபுராணத்தான் பிரார்த்தனை பண்ண வேண்டும். கங்கையானவள் ஆகாயத்திலிருந்து இறங்குவதை பூமாதேவி தாங்க மாட்டாள். அவளை தாங்குவதற்கு சிவபெருமானைத் தவிர வல்லவர் யாருமே இல்லை என்று சொல்லிவிட்டு பிரம்மதேவர் மருத்கணங்களோடு தன்னோட லோகத்துக்கு போனார். விஸ்வாமித்திரர் வந்து தொடர்ந்து சொல்கிறார் விருத்தாந்தத்தை. ராமா, பிரம்மா போனப்புறம் அந்த பகீரத மன்னர் காலோட கட்டவரல் நுனியான நின்று ரெண்டு கைகளையும் மேலே உசத்தி எந்த பிடிப்பும் இல்லாமல் காற்றையே ஆகாரமாக எடுத்துக்கொண்டு இரவும் பகலும் தூண் போல அசையாமல் களைப்பில்லாமல் நின்று கொண்டு ஒரு வருஷம் தவம் பண்ணினார். ஒரு வருடம் தவம் முடிந்தது. உமாபதி சிவபிரான் அவர் முன்னாடி தோன்றினார். அந்த பகீரத மன்னனை பார்த்து, மன்னனே, உத்தமனே, உன்னுடைய தவத்தினால் நான் உள்ளம் குளிர்ந்தவனாகிவிட்டேன். உன்னோட கோரிக்கையை நான் நிறைவேற்றுகிறேன். அந்த பர்வதராஜன் மகளை நான் தலையில் தாங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார். பிறகு எல்லா உலகத்தில் எல்லாராலும் கொண்டாடப்பட்டவளும் இமயவானுடைய மூத்த பெண் கங்கையானவள் பரந்த உருவத்தை அடைந்து ரொம்ப வேகமாக ஆகாயத்திலிருந்து இறங்கினாள். அப்போ அந்த கங்காதேவி தாங்க முடியாத வேகத்தோடு பரமசிவனையே இழுத்துக்கொண்டு பாதாள லோகத்தில் புகுந்து விடலாம் அப்படின்னு ஒரு துரெண்ணத்தையும் கொண்டாள். அப்போ அவளோட செருக்கை வந்து கங்கையோட செருக்கை வந்து பரமசிவன் அறிந்து கொண்டார். அவரும் கோபம் கொண்டவராக அவளை வந்து மறைப்பதன் பொருட்டு என்ன பண்ணலான்னு ஆலோசனை பண்ணினார். கங்கையும் இமயமலைக்கு ஒப்பானதும் ஜடையோட கூட்டத்தினால குகைக்கு ஒப்பானதுமான அந்த பரமசிவனோட தலையில் வந்து விழுந்தா. எவ்வளவு முயற்சியை பண்ணினாலும் பூமியை அடைய முடியல. பரமசிவனுடைய ஜடையிலேயே சுழன்று கொண்டிருந்தாள் கங்காதேவி. அந்த மாதிரி பல வருடங்கள் பரமசிவனோட ஜடமுடியிலேயே சுழன்று கொண்டிருக்கல, அவளை பார்க்கலை, அவளை காணவில்லையே. பகீரதன் மறுபடியும் பரமசிவனை குறித்து சிறந்த தவம் பண்ணினார். சிவபிரான் அதனால் உள்ளம் குளிர்ந்து பிந்து சரஸ் என்கின்ற பொய்கையில் கங்கையிலிருந்து 7 பிரிவுகளாக தண்ணீர் பிரவாகம் ஓடத் தலைப்பட்டது. ஹ்லாதினி, பாவனி, நளினி என்ற 3 கங்கைகள் கிழக்கு திசையை நோக்கி போச்சு.
சக்சுஷஸ், சீதை, சிந்து இந்த 3 நதிகளும் மேற்கு திசையை நோக்கி போச்சு. அதில் 7வது பிரவாகம் பகீரதனை பின்தொடர்ந்து வந்தது. ஆகாயத்திலேருந்து சிவபிரானோட தலையை அடைந்த பின்பு பூமியில் இறங்கிய கங்காதேவியும் பெரிய சப்தத்தை பண்ணிக்கொண்டு பூமியை பரப்பினான். அந்த தண்ணீரோடு எழுந்துன்ற மீன்கள், ஆமைகள், முதலைகள் இவைகளோட கூட்டங்களோடு சேர்ந்து பூமியானது ரொம்ப சோபையோடு விளங்கித்து. அப்போது தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், சித்தர்கள் எல்லாரும் கங்கை பூமியை அடைவதை பார்த்தார்கள். விமானங்கள், குதிரைகளிலும் யானைகளிலும் ஏறிக்கொண்டு தேவர்கள் கூட்டம் கூட்டமாக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். தேவர்களோட கூட்டங்களாலும் அவர்கள் அணிந்திருந்த ஆபரணங்களாலும் அந்த இடம் மேகமில்லாத ஆகாயம் 100 சூரியன் அங்கே இருக்கிறது போல விளங்கிற்று. தண்ணீர்லேருந்து மேலே துள்ளி கிளம்புற முதல, பாம்பு, மீன் இவைகளோட கூட்டங்களால் ஆகாயமானது நட்சத்திரங்கள் போலவும் மின்னல் கொடி போலவும் விளங்கித்தான். எல்லா இடத்துலையும் பரவின்றிருக்கிற அந்த தண்ணீரோட வெண்மையான நுரை அன்னப்பட்சிகளை போலவும் சரத்காலத்து மேகம் போலவும் ஆகாயத்தில் பரவித்து. கங்கை சில இடங்களில் வேகமாக போனால், சில இடங்களில் நேராக போனால், சில இடங்களில் கோணலாமும், சில இடங்களில் மெல்ல மெல்லவும், சில இடங்களில் கீழே விழுந்தும், சில இடங்களில் உயர எழும்பியும் போய்கொண்டிருந்தது. சில இடங்களில் தண்ணீரால் எதிர்த்து மோதிண்டு உயர கிளம்புறதாகவும் இருந்தது. அந்த கங்கையானது மகாவிஷ்ணுவோட பாதத்திலேருந்து கிளம்பி சந்திரமண்டலத்தை தாண்டி சிவபிரானோட தலையை அடைந்து அங்கிருந்து நழுவி பூமியில் குதித்து ரொம்பவும் தெளிவானதாகவும் பாபத்தை போக்க வல்லதாகவும் விளங்கிற்று. இந்த பூவுலகத்தில் வசிப்பவர்களும் தேவர்களும் முனிவர்களும் அந்த பரமசிவனோட திருமேனியிலிருந்து விழுந்த தண்ணீரை மிகவும் புனிதம் என்று பாராட்டினார்கள். பாபச் செயல்களின் காரணமாக எவர்கள் சொர்க்கத்திலிருந்து பூமியை அடைந்து துயர்ப்படுகிறார்களோ, துன்பப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் அந்த புனிதமான கங்கையில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டார்கள். அவர்கள் எல்லாரும் மறுபடியும் விண்ணுலகை சேர்ந்தடைந்தார்கள். இந்த பூமாதேவியும் அழகிய அந்த தண்ணீரால் உள்ளம் குளிர்ந்து அதில் நீராடி பாபத்தை போக்கிக் கொண்டவளாக ஆனாள். அப்பொழுது மிகுந்த ஒளியோடு விளங்கிய ராஜரிஷியான பகீரதனும் ஓர் அழகிய ரதத்தில் ஏறிக்கொண்டு முன்னே சென்றான். கங்கையும் அவனை பின்தொடர்ந்து சென்றாள். ரிஷிகளோடு கூடிய தேவர்கள், தானவர்கள், தைத்தியர்கள், அரக்கர்கள், கின்னரர்கள், நாகர்கள், கந்தர்வர்கள், யக்ஷகர்கள், அப்சரஸ் பெண்கள், இன்னும் நீரில் வாழுற உயிர் பிராணிகள் எல்லாரும் அந்த பகீரதனோட ரத்தத்தை பின்தொடர்ந்து கங்கையோட பாதையிலேயே சென்றார்கள்.
அதன் மேலே அற்புதமான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மகா முனிவருமான ஜங்கு மாமுனிவரோட வேள்வி கூடத்தை கங்கை முழுக பண்ணிட்டா. கங்கையோட செருக்கை பார்த்தோன்னே அந்த முனிவர் கங்கையோட தண்ணீர் முழுவதையும் எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி குடிச்சிட்டார். தேவர்களும் ரிஷிகளும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டா. அப்போ அந்த ஜன்கு மகரிஷியை எல்லாரும் சேவித்தா. கங்கையும் அந்த முனிவருக்கு மகளாக ஆவதை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த முனிவரும் உள்ளம் குளிர்ந்தது. கங்கையை தன்னோட ரெண்டு காதுகள்லேருந்து வெளிப்படுத்தினார். அதுலேருந்து ஜன்குவோட மகளாக ஆகி கங்கையும் ஜான்ஹவி என்று பெயரை பெற்றாள். தொடர்ந்து பகீரதனை தொடர்ந்து சென்ற அந்த கங்கா சமுத்திரத்தை அடைந்த அந்த மன்னனோட முயற்சியை நிறைவேற்றும் பொருட்டு பாதாளத்தை அடைந்தாள். தன்னோட கடுந்தவத்தோட பெருமையினால் கங்கையை கொண்ட பகீரதனும் தன்னுடைய பாட்டன்மார்கள் சாம்பலாகி கிடப்பதை பார்த்து நெஞ்சே இல்லாத ஒரு போல் ஆயிட்டார். நெஞ்சு அப்படியே ஒரு துடிக்கிறது. அந்த சாம்பல் குவியல்களை சிறந்த கங்கையோட புனித தண்ணீர் முழுகச் செய்தது. அதனால் அந்த சகரரோட அந்த 60,000 புத்திரர்களும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். கங்கையானவள் பின்தொடரப்பட்டவளா அந்த பகீரத மன்னன் கடலை கடந்து தன்னுடைய பாட்டன்மார்கள் எங்கே சாம்பலாகி கிடந்தார்களோ அந்த இடத்தை அடைந்தான். அந்த சாம்பல் குவியலானது கங்கையோட தண்ணீரால் நனைக்கப்பட்ட உடனேயே உலகங்களை படைக்கிற பிரம்மதேவர் பகீரதனை பார்த்து, இப்போ சகரருடைய புதல்வர்களான 60,000 பேர்களும் கரையேற்றப்பட்டவர்களாகிவிட்டார்கள். தேவர்களைப் போல விண்ணுலகை அடைந்து விட்டார்கள். பகீரதா, கடல் நீரானது எதுவரையில் இருக்குமோ அந்த காலம் வரை சகரருடைய புதல்வர்கள் தேவர்களைப் போல விண்ணுலகில் வாழப்போகிறார்கள். இந்த கங்கையும் உனக்கு மூத்த குமாரியாக ஆகப் போகிறாள். அதனால் அவள் உன்னுடைய பெயர்னால பாகீரதி என்று விளங்கப் போகிறாள். மூன்று வழிகளாய் பாய்வதால் அவள் திரிபதகை என்ற பெயரும் அடைவாள். நீ இப்பொழுது உன்னோட பாட்டன்மார்கள் யாவருக்கும் தர்ப்பணத்தை செய். நீ உன்னுடைய சபதத்தை நிறைவேற்று. உனது குலத்தில் உனக்கு முன் தோன்றிய தர்மம் தவறாத மன்னர்களாலும் இந்த காரியமானது அடையப்படவில்லை. ஒப்பற்ற இந்த கங்கையை கொண்டு வர பிரார்த்தனை செய்த அந்த அம்சுமானால் கூட இது முடிக்கப்பட முடியவில்லை. மேலும் ராஜரிஷியும் தர்ம நெறியை அறிந்தவனும் எனக்கு நிகரான தவத்தை உடையவனும் அரச நீதியில் நிலை கொண்டவனும் கீர்த்தி பொருந்தியவனுமான உன் தகப்பனான திலீபனாலும் கூட இது முடியவில்லை. பகீரதா, நீயே புருஷர்களில் உயர்ந்தவன். உன்னால் தான் இது நன்கு செய்து முடிக்கப்பட்டது. உலகிலே யாவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பெரிய புகழை நீ அடைந்தவனாக ஆகிவிட்டாய். கங்காதேவியானவள் பூமியில் இறங்கி வருவதை நீதான் செய்து முடித்தாய். ஆதலால் உலகில் புண்ணியத்தை அடைய ஓரிடத்தையும் உண்டாக்கியவனாக ஆகிவிட்டாய். எப்பொழுதும் புகழ்பெற்ற உன்னுடைய உடம்பை தண்ணீரில் அமிழ்த்தி நீராடு. அதனால் புனிதனாக்கப்பட்டு புண்ணியத்தை அடைவாய். உன்னுடைய பாட்டன்மார் யாவருக்கும் தர்ப்பணக்கிரியைகளை செய். உனக்கு மங்களம் உண்டாகும். நான் என்னுடைய லோகத்திற்கு செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு பிரம்மாவும் தேவலோகம் சென்றடைந்தார்.
விஸ்வாமித்திரர் தொடர்ந்து ராமனை பார்த்து சொல்கிறார், அரசிளங்குமாரனே, அந்த ராஜர்ஷியாக பகீரதனும் சகரர் புதல்வர்களுக்கு முறைப்படி தர்ப்பணக்கிரியைகளை செய்து முடித்தவனாய் புனிதனாகவும் புகழ்பெற்றவனாகவும் தன்னுடைய நாடு திரும்பி கவலையற்று அரசாளுகை செலுத்தி வந்தான். ராமா, உலகம் இந்த அரசனை அடைந்து துயரமில்லாமலும் பயமற்றதாகவும் பொருள் நிறைந்தும் விளங்கிற்று. ராமா, இந்த கங்கையோட வரலாறு என்னால் உனக்கு சொல்லப்பட்டது. அதனால் உனக்கு நன்மை உண்டாகும். இப்பொழுது காலை சந்தியாவந்தனம் செய்யும் காலம் நெருங்கிவிட்டது. ராமா, நினைத்த பொருளையெல்லாம் தரவல்லதும் ஆயுளையும் புகழையும் மக்கட்பேரையும் விண்ணுலகையும் தரவல்லதும் நன்மை பயக்கக்கூடியதுமான இந்த கங்கை பூமியிலிருந்து இறங்கிய வரலாற்றை தேவர்களிடமிருந்தும் அந்தணர்களிடமிருந்தும் க்ஷத்திரியர்களிடமிருந்தும் இன்னும் மற்றவர்களிடமிருந்தும் எவன் கேட்கின்றானோ அவனுடைய பித்ருக்கள், காலம் சென்ற முன்னோர்கள் சந்தோஷமடைகிறார்கள். பக்தியுடன் கேட்கின்றவன் நினைத்தவற்றையெல்லாம் பெறுவான். அவனுடைய பாபங்கள் எல்லாம் அழிந்துவிடும், ஆயுளும் நீடிக்கும், அவன் புகழும் ஓங்கும் என்று ராமருக்கு அந்த முனிவர்களுக்கெல்லாம் விஸ்வாமித்திரர் என்ற வரலாற்றை கூறி முடித்தார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.